ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் அனிதா சக்தி. இது என்னுடைய Drama காதலன் எபிசோட் நம்பர் 8. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஹீரோ அவங்க வருங்கால மாமனார் வீட்டுக்கு விருந்துக்கு போயிருப்பாரு. நல்லா சாப்பிடு, இதெல்லாம் அவனுக்கு நல்லா பிடிக்கும். அப்புறம் என்னப்பா, இப்போ எல்லாம் ஓகே தானே? ஆ ஓகே அங்கிள், இதுக்கு உங்களுக்கு தான் நான் thank you சொல்லணும். அப்புறம் என்னம்மா, கல்யாண வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதானே? அவங்க அம்மா இறந்ததுனால இதை பற்றி பேச முடியல, இப்போ பண்ணலாம்ல? அங்கிள், இப்போதான் எங்கள் அம்மா இறந்துருக்குறாங்க, உடனே கல்யாணம்னா? அவர் சொல்றதும் சரிதான்ப்பா, நாம அப்புறம் பேசலாம். உங்க அம்மாவோட ஆசையும் இதுதானேப்பா? ஆமா, அவ சொல்றதும் கரெக்ட் தான். நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணியே ஆகணும், தள்ளி போடலாம் முடியாது. அங்கிள், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் இன்னொரு நாள் வீட்டுக்கு வரேன். சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க. ஆமாம்மா, உனக்கு லேட் ஆயிடுச்சுல, நீ போ, பாய். அப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, you don't worry. நீ இறங்கு, நானே ஓட்டிக்கிறேன். சின்ன வயசுலேருந்து பழகுனா என்னடா ஃபீலிங்ஸ் வர வர மாறி போகும். எனக்கு தெரியும் உன்னோட ஹார்ட்ல என் பொண்ணு மட்டும்தான் இருக்கான்னு. சுன்ஷிக்கு கால் பண்ணு. இங்கே தானே வெயிட் பண்ணுறேன்னு சொன்னா, எங்க? ஆ, அதோ இருக்கிறா. என்ன பாஸ், எதுக்கு இப்படி ஓடி வரீங்க? என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளம்? நான் உன்கிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும் குயின். நான் உன்னை வெறுக்கிறேன். ஆ? ஆமாம், ஆனால் இப்போ இல்லை. முன்னாடி நீ பண்ணுறது எதுவுமே எனக்கு பிடிக்காது. ஆனால் கொஞ்ச நாளாக நீ என் கண்ணுக்கு ரொம்ப அழகாக தெரியுற. நீ பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் I like you. நான் உன்னை விரும்புகிறேன். ஆ, நீயும் என்னை விரும்புகிறேன்னு எனக்கு தெரியும். நான் அது பரவாயில்ல, நீ டைம் எடுத்துக்கோ. கிளைமேட்டும் நமக்கு ஏற்ற மாதிரி இல்லை. ஸோ உன்னோட முடிவை நீ யோசிச்சு எனக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்லு. ஆ, அப்படின்னா நான் போகலாமா? ஆ thank you boss, thank you. ஒரு வழியாக லவ்வை சொல்லிட்டோம். பார்ட்டி நடந்தது சிசிடிவி கேமரால செக்யூரிட்டி பார்த்துட்டு இருப்பான். இரு, எவனாவது வந்து கதவை தட்ட வேண்டியது. கொஞ்ச நேரத்தில் வேறொருத்தர் நம்ம ஹீரோயின் நோட் பண்ணிட்டு இருப்பான் அந்த வீடியோவில். ஹலோ மேடம், என்னாச்சு உங்களுக்கு? சாப்பிடல? உங்களை தான் கேட்டுட்டு இருக்கேன். ஆ, இன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்டு வரலையா? எனக்கு கொஞ்சம் ஆல்கஹால் எடுத்துகிட்டு வரீங்களா? இவ்வளோவா குடிப்பா? நான் கேட்டேனா? என்ன லவ் பண்ண சொல்லி நான் கேட்டேனா? ஆமாம், உன்னை எனக்கு பிடிச்சிருந்தது ஃபர்ஸ்ட் டைம், அது முன்னாடி. ஆனால் இப்போ இல்லை, நான் உன்னை விரும்பலை. உங்களுக்கு என்னாச்சு? நீங்கள் ஏதோ ப்ராப்ளத்தில் இருக்கீங்கன்னு தோணுது. யாரை உங்களை கூப்பிட்டு போக வர சொல்லட்டும்? ஆ ஆ இவனை கூப்பிட சொல்லு. எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்ட், அவன் பேர் லூலி. லூலி மனசுல நான் மட்டும்தான் இருக்கிறேன். எனக்கு நைட் அடிச்சு சரக்கு சரக்கு. ஓ my God, hang over ஆயிடுச்சா? நைட் என்ன ஆச்சு? அவன் தான் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. நான் போய் வரட்டா?
ஓ ஓ மட்டையாயிட்டாங்க சார், கூப்பிட்டு போயிருங்க. ஷோ, அப்போ நைட் என்ன நடந்திருக்கும்? நான், அவன், என்ன, ஐயோ எல்லாமே நடந்திருக்குமா? நைட்டு நீ ஏன் குடிச்ச? அவன் என்ன பண்ணுறான்? ஆ, என்னோட டிஷர்ட் போச்சு போச்சு. அப்போ நான் நினச்சதான் போல, ஏன்டி குடிச்ச? சரி, இதை காட்டிக்க வேண்டாம். எழுந்துட்டீங்களா? போயிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறேன். இவன் அந்த அளவுக்கு நல்லவன் மாதிரி தோணலையே. இவன்கிட்ட கொஷின் கேட்டால் தான் என் மனசே ஆறும். ஆமாம், நீ போட்டிருக்க கிளாத்து, ஆமாம் உங்களோட தான். லாஸ்ட் நைட்டு அட பாவி, நல்லவன் நினச்சி வீட்டுக்குள்ள விட்டா என்ன காரியம் பண்ணியிருக்க? என்ன ஆச்சு? நான் ஒன்றும் பண்ணலையே. ஒன்றும் பண்ணலையா? நம்ப சொல்றியா? அப்ப என் ட்ரெஸ் எப்படி மாறுச்சு சொல்லு. நான் ஒன்றும் பண்ணல, நீங்க தான் பண்ணீங்க. கச கசன்னு இருக்குது ட்ரெஸ்ஸு. Oh my God, Priya பண்ண. சரி, வான் ட்ரெஸ் எப்படி மாறுச்சு அதுக்கு சொல்லு. என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? வாமிட். ம், ஓகே ஓகே. ஐயோ கடவுளே. சின்ன, இன்னும் ஞாபகம் வரலையா? இல்லை, உன் ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நீ சமைச்சிட்ரு, நான் போயிட்டு ஃப்ரெஷ் பண்ணிட்டு வரேன். ஓகே, நம்ம சேர்ந்து சாப்பிட்லாம். ஓகேயா? ஓகே. என்ன காரியம் பண்ணி தொலைச்ச? குடிச்சிருந்த மட்டையை அங்கேயே படுக்க வேண்டியதானே. வேற என்னெல்லாம் செஞ்சிருப்பேன்னு தெரியலையே. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அவரோட காதலுக்கு எஸ் நோ எஸ் நோ நிறைய ஆப்ப வச்சிருக்கேன் எனக்கே நான். Madam, breakfast ready. இவன் மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்? அப்படியே சத்தம் கட்டாம போயிட வேண்டியதான். நைட் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஆனா வேண்டாம், நடந்த வரைக்கும் போதும். என்ன நான் இப்போ சொல்லிட்டேன்? எனக்கு எல்லாம் தெரியும், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நான் உனக்கு ஒரு அட்வைஸ் மட்டும் கொடுக்குறேன், லைஃப் ஃபாலோ பண்ணு. இப்படி குடிச்சிட்டு எங்கேயாச்சும் விழுந்து கிடந்தா விழுந்து கிடக்கட்டும்னு விட்டுரு. எந்த பொண்ணையும் வீட்டுக்கு கொண்டு போவாத, புரிஞ்சுதா? எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பிட்டேன். போகாத ப்ளீஸ், இன்னைக்கு இங்கேயே தங்கு. ஓ, நான் தான் எனக்கு சூனியம் வச்சுக்கிட்டேனா? சரி, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன், ஆஃபீஸ் போகலாம். மேடம், இன்னைக்கு ஆஃப்டர்நூன் உங்களுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது, 6 PM dinner இருக்குது. எங்கள் குயின்? அவங்க ரீசெண்டாக வரதில்லை மேடம். ஏன்? அவங்க பாஸ் கூட எங்கே போகிறாங்கன்னு கொலீக்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டாங்க. பாஸ் மயக்கிட்டான்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. குடிச்சிட்டா இப்படி எல்லாமா பிஹேவ் பண்ணுவாங்க? இல்லை, என்ன சொல்லணும்? நான் ஏன் அவனை கூட்டிகிட்டு போகணும்? மெசேஜ் வந்திருக்கு. என்னது இது? என்னோட டீம்ல இருக்கவங்க எல்லாரையும் வேற டீம்ல போடுறாங்களா? இது எல்லாமே அந்த சேர்மன் லீ பண்ற வேலை. நம்ம மேடமால தான் நம்ம வேற டிபார்ட்மெண்ட் போறோம். இவங்களால தான் எல்லாமே. பாஸ்க்கு எங்களுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கான். ஐயோ, கிராப் பண்ண லீடர். டீம் லீடர், உங்களை விட்டு போவே எங்களுக்கு மனசு இல்லை. ஏன் நம்மளை பிரிச்சுட்டாங்க? ஏன் எங்கள் டீம்ல இருக்கவங்க எல்லாம் வேற டீம்ல போட்டிருக்கீங்க?
அது எனக்கு தெரியாது. இது சேர்மன் லீயோட ஆர்டர். நான் ஒபே மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் 3 பேரும் சீக்கிரம் என் கூட வாங்க, உங்களுக்கு ஒரு புது பிளேஸ் காட்டுறேன். இங்கே என்ன நடக்குது? மிஸ் கோயின், அந்த ஃபைலை நான் கொண்டு வந்துட்டேன். இந்த ஃபைலில் இந்த இடத்துல சைன் பண்ணணும். இந்த பேஜில். Miss Queen, are you okay? வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும். இனிமேல் இந்த இடத்துல நம்ம 2 பேரும் தான். நீ என் கூட ஹெல்ப் பண்ணுவல? கண்டிப்பாக. சரி, நான் சொன்னதெல்லாம் காப்பி எடுத்துக்கோ. இதில் 2 காப்பி. ஓகே, சீக்கிரம். எதுக்கும் கவலைப்படாதீங்க குயின், என்ன நடந்தாலும் நான் உங்கள் பக்கத்துலேயே இருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு வில்லன் ஹீரோயினி வீட்டுக்கு வந்திருப்பான். இந்த போஸ்டர் எனக்கு ஓகே. ஜெயன், அப்புறம் எனக்கு முன்னாடி இருக்கிறது காமி. நீங்கள் தான் ஓகே பண்ணிட்டீங்களே, அப்புறம் என்ன? நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலன்னா எனக்கும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, எனக்கே ரிப்போர்ட் கொடுத்தாகணும். ஹெல்ப் பண்ண முடியுமா? இங்கே நின்றுட்டு இருக்கிறது உன் கணக்கு தெரியலையா? ஏன் வேலைங்க எனக்கு முக்கியம். ஆனால் உங்களே தான் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாரு. நான் சொல்லணும், உனக்கும் பாஸ்கோல லிங்க் இருக்கிறதுனால நீ எப்போ வேணா கொடுக்கலாம். நான் அப்படியா? இங்கே பாரு, பாஸ்கோ எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? ஹே மேடம், இங்கே பாருங்க மேடம், நம்ம ஒர்க்கை விட இவங்க ஒர்க் இம்பார்ட்டனா. சரி பரவாயில்ல விடு. இவளா எனக்காக பேசுகிறா? என்ன மேடம் திடீர்னு? ஃபஸ்ட்டு இவங்க ஒர்க்கே முடிப்பா. ரொம்ப thank you. நீ ஒரு டீம் லீடர், அதுக்கான போல்டு இருக்கணும். கெஞ்சிட்டு இருக்க, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணல. பதவிக்கு எந்த அளவுக்கு மரியாதை இருக்கணும்னு சொல்கிறேன். ஆமாம்ல, நம்ம ஆரம்பிக்கலாம் மேடம். இதை எப்படி பண்ணுங்க? ஐயோ ஒரு நிமிஷம், எனக்கு இந்த நேரத்துலயே பீரியட் டைம் வரணும். இப்போ என்ன பண்ணுறது? ஹலோ சென், நீ ஆஃபீஸில் இருக்கியா? நான் போயிட்டேன் மேடம். ஷிட், இப்போ நான் என்ன பண்ணுறது? இந்த பிராண்ட் நல்லா இருக்குமா இல்லை இது? ஏய் இது ஃபுல் காட்டன் டி, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐயோ கேர்ள்ஸு, வா இதை பார்க்கலாம். என்னடி இவன் நாப்கின் எடுத்துட்டு இருக்கான்? அச்சோ பார்த்துட்டாங்களே. ஹே என்னப்பா முத முறையே நாப்கின் வாங்க வந்திருக்க உன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கா? இல்லை ஆண்டி இல்லை. என்ன பிராண்டுன்னு சொல்லு. எனக்கு தெரியாது ஆண்டி. என்ன இவன் இவ்வளோ வெரைட்டியான நாப்கின் வாங்கி போயிட்டுருக்கான்? ஐயோ எப்படி இதை கொடுக்குறது? பொறுக்கி பசங்க இங்கே வந்து நிற்கிறானுங்க பாரு. குயின், ஆ ஆ லுலி, என்ன பண்ணுறீங்க? இல்லை அவங்களுக்கு மேடம் வெளியில் இருக்கவர் உங்ககிட்ட இதை கொடுக்க சொன்னார். Thank you. என்ன இத்தனை கொண்டு வந்திருக்கான்? எங்கே தேடியும் எவிடன்ஸ் கிடைக்கல. அந்த பர்ஸ் எங்கே போயிருக்கும்? மறுபடியும் இன்டர்வியூ கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் உங்களோட டீம் லீடர் குயின் எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறாங்க. ஆமாம் சார், நீங்கள் எதுக்கு பார்ட்டிக்கு வந்திருந்தீங்க? ஏன் வரக்கூடாதா? வரலாம். நீங்கள் சேர்மனோட ஹெல்த் அட்வைசரில். அவங்களுக்கு நான் ஹெல்த் அட்வைசர் தான். ஆனால் என்னோட இன்டர்வியூ பப்ளிஷ் ஆனதுனால மட்டும்தான் நான் அந்த பார்ட்டிக்கு வந்தேன். வேற எந்த நோக்கமும் இல்லை. அது இருக்கட்டும், உங்ககிட்ட நான் ஒரு 5 கொஷின் கேட்கவா? கேளுங்க டாக்டர். இந்த ஆஃபீஸில் சேர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்கள் குயினோட அசிஸ்டண்ட்டாக வேணும்னு தான் சேர்ந்தீங்களா? அந்த லேடி கிட்ட யாரும் அவ்வளோ சீக்கிரம் வேலை பார்த்ததில்லைன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்க அவங்க கிட்ட வேலை செய்ய உங்களுக்கு எப்படி ஆசை வந்தது? அப்படின்னா குயின் உங்களுக்கு முன்னாடி தெரியுமா? அது எப்படி பாசிபிள் டாக்டர்? எனக்கு தெரியாது. ஓ, நம்பிட்டேன். அது இன்டர்வியூக்கு தானே வந்தோம், ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி இந்த ஆளெல்லாம் இதெல்லாம் கேட்டார்? அதோட இந்த எபிசோட் முடியுது. We will meet again. ஒரு வில்லன் நம்ம ஹீரோயின் வீட்டுக்குள்ளே வருவான்.